ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Karthi வந்து மாயா, மகேஷ், மல்லிகா, எங்கால ரேவதி எல்லாரையுமே ஒரு ரூமில் வச்சுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல டாக்டர் மல்லிகா கிட்ட மாயா மகேஷ் பற்றிய உண்மையை ரேவதி கிட்ட சொல்லுங்க மேம் அப்படின்னதும், என்ன உண்மையை சொல்ல சொல்றீங்க ராஜா? மாயா மா மாயா மகேஷ் வந்து ரொம்ப நல்லவங்க, மகேஷ் மாதிரி ஒரு மாப்பிள்ளை ரேவதிக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னதும் இந்த பக்கம் Karthik அதிர்ச்சி ஆகுறாங்க. இது சொல்லத்தான் நீ இவங்களை கூட்டிட்டு வந்தியா ராஜா அப்படின்னு ரேவதி கேட்டதும் Karthik என்ன பண்றேனே புரியல. சரிப்பா டைம் ஆச்சு, நான் சாமுண்டீஸ்வரியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு மல்லிகா கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா என்ன பண்றேன்னு புரியாம Karthik இருக்காங்க. இந்த பக்கம் மாயா மகேஷ் வந்து என்னடா இது, இவங்க நம்மளை மாட்டி விடாம பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த Karthik வந்து நம்மளை பற்றிய உண்மைகள் தெரியும், அதே மாதிரி இந்த மல்லிகாவுக்கும் தெரியும். ஆனா அந்த மல்லிகா எதுக்காக நம்மளை மாட்டி விடாம போறாங்க அப்படின்னதும் எப்படியோ எப்படியோ நம்ம மாட்டிக்கலாம், அது வரைக்கும் சந்தோஷப்படலாம் அப்படின்னு மகேஷ் சொன்னதும், இல்லை இதுல ஏதோ ஒரு உள்கொத்து இருக்கு, நீ இரு நான் வரேன் அப்படின்னுட்டு மாயா வந்து சாமுண்டீஸ்வரி மல்லிகாவை ஃபாலோ பண்ணிட்டு மறைஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மல்லிகா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, நம்ம மகேஷ் மாயா பற்றிய எல்லா உண்மையும் டிரைவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் என்ன சொல்ல சொல்லி ரேவதி ரூமுக்கு கூட்டிட்டு போனான். நான் நல்லபடியா தான் மகேஷ் மாயாவை பத்தி சொல்லிட்டு வந்திருக்கு சாமுண்டீஸ்வரி அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மல்லிகா சொல்ற அப்படின்னா ராஜாவுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரியுமா? ஆமா, அவன் உன் பொண்ணு மேலேயும் உன் குடும்பத்து மேலேயும் ரொம்ப பாசமாகவும் விசுவாசமாகவும் இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு நல்ல விசுவாசி நமக்கு மாப்பிள்ளையா நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா ராஜா மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்க முடியாது சாமுண்டீஸ்வரி அப்படின்னதும், ஆமா ஆமா என் பொண்ணு மேல அவனுக்கு ஒரு அக்கறை இருக்குதான் அப்படின்னதும், சரி இப்ப நீ என்ன முடிவு எடுத்திருக்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, நான் என் பொண்ணுக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னதும், எப்படியோ உன் பொண்ணு கழுத்துல அந்த மகேஷ் தாலி கட்டாம விட்டா சரிதான் அப்படின்னுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு மாயா சம அதிர்ச்சி ஆகுறாங்க. அட பாவீங்களா, அப்படின்னா முன்கூட்டி இந்த சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரியுமா? தெரிஞ்சுதான் இத்தனை நாளா நாடகம் போட்டுட்டு இருக்காங்களா? அப்படின்னா ரேவதி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு இன்னொரு மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கீங்களா? ஒருவேளை இந்த பொம்பளை பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை வந்து ஏன் அந்த ராஜாவா இருக்கக்கூடாது? ஐயோ இப்ப என்ன பண்றது, இந்த விஷயத்த சந்திரா மேம் கிட்ட சொல்லலாம் அப்படின்னுட்டு இந்த பக்கம் நம்ம மாயா கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் மல்லிகா டாக்டர் நேரா காலையில வரலாம் அப்படின்னுட்டு அன்னைக்கு நைட்டே கிளம்புறாங்க. உடனே Karthik வந்து, மேம் என்ன பேசிட்டு வாரீங்க மேம், எதுக்காக நீங்க அந்த மாயா மகேஷ் பற்றிய உண்மையை சொல்லாம விட்டீங்க அப்படின்னு போதும், இங்கே பாருப்பா அதுக்கெல்லாம் நிறைய காரணங்களுக்கு காரணங்கள் இருக்கு, நான் ஹெல்ப்லெஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க கிளம்பினதும் Karthik ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு இருக்காங்க.
என் குடும்பத்து மேலே இவ்வளோ பாசமும் இவ்வளோ விசுவாசமாகவும் இருக்க ராஜா, நீ என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே மல்லிகாவை திரும்ப திரும்ப சொல்லணும் சொல்லணும்னு பின்னாடியே கெஞ்சிட்டு இருக்க. இதுல இருந்தே புரியுது, உன்ன மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு என் பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு மாப்பிள்ளைனா அது நீ மட்டும்தான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சு.